மே ஒன்று இன்றைய புனிதர் புனித யோசேப்பு தொழிலாளர்களின் பாதுகாவலர் என்றும் அழைக்கப்படுகிறார். யோசேப்பு ஒரு தச்சர். இவர் தச்சரின் மகன் அல்லவா என்று நாசரேத்து தொழுகை கூடத்தில் இருந்தவர்கள் கேட்டு வியந்ததில் இருந்தும், இயேசு தச்சர் என்று மார்க் நற்செய்தியாளர் குறிப்பிடுவதிலிருந்தும் யோசேப்பு தச்சு தொழில் செய்தவர் என்ற நம்பிக்கை புலப்படுகிறது. பல தொழிலாளர்களை வைத்து வேலை வாங்கும் அளவுக்கு வசதியான தச்சராக வாழ்ந்தவர் அல்ல யோசேப்பு. மாறாக அன்றாடம் வாழ்க்கை நடத்தவே சிரமத்தை அனுபவித்த ஒரு தொழிலாளி மட்டுமே. தமது தொழிலில் இருந்து கிடைத்த ஊதியம் பிறருக்கு உதவிகள் செய்வதற்கும் குடும்பம் நடத்துவதற்கும் போதவில்லை. எனவே இவர்கள் வறுமையில் வாட வேண்டியதாயிற்று. அழகிய இவர்கள் உடம்பு வாடியது, மரியாவின் முகம் வாடி இருப்பதைக் கண்டு கண்ணீர் வடித்தார் யோசேப்பு. ஆனால் இறைவனின் அருளில் அவர் கொண்டிருந்த நம்பிக்கை தளரவில்லை. இதை குற்றத்தால் வரும் நன்மை, நீர்க்குமிழியை ஒத்த நிலையற்ற உலக பெருமைகள், மனிதர் நம்பின சோர்வு தரும் வாழ்க்கை ஆகியவை ஒன்று வேண்டாம். இறைவனின் திருத்தயையை மாத்திரம் நம்பி இருந்தால் போதும் என்று யோசேப்பு கூறியதாக தமது தேம்பாவணி காப்பியத்தில் வீரமாமுனிவர் குறிப்பிடுகிறார். வறுமையில் வாடிய இந்த யோசேப்பு மூதாதையர்களுக்கிடையே புனிதத்துவமான வாழ்வின் உயர்ந்த வெளிப்பாடாக விளங்கினார். நம்மை பார்த்து நமக்கோர் ஆறுதல் உண்டு என்று மற்றவர்கள் கூறும்படி நாம் வாழ்ந்தால் நாம் இறை துணை பெற்றவர்களாகுவோம் என்பதற்கு இப்புனிதர் சான்று பகருகிறார்.